ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கம்பெனி நேம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. கோ ஜாப் சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர்ல தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நான் திருப்பூர்லேருந்து தான் அப்ளை பண்ணணுமா, கோயம்புத்தூர்லேருந்து தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்ன கம்பெனி அப்படின்னு பாருங்க. அவங்களுடைய garments, spinning mill, knitting, embroidery, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎன்சி, விஎம்சி, இந்த எல்லா கம்பெனிஸ்லையுமே ஒர்க் பண்ணுறதுக்கு அதிக அளவில் ஆண்கள் பெண்கள் போத் வந்து தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. தங்குமிடம் இலவசம். ஸோ நான் எங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறது, எனக்கு வந்துட்டு தங்குற இடம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உணவு வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபுட்டுக்கு மினிமம் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தேவையில்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. 13,500லேருந்து 22,000 வரைக்குமே சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்து நீங்கள் போயிட்டு ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஃபீமேல் கேண்டிடேட், நான் போயிட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு எனக்கு சேஃப்டி இருக்குமா அப்படின்னா பெண்கள் வந்து தங்கறதுக்கு தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இலவச ஹாஸ்டல் வசதி இருக்கு. வீக்லி சேலரியா வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம், மந்த்லி சேலரினாலும் வாங்கிக்கலாம். உங்களுடைய கன்வீனியன்ட்க்கு ஏற்ற மாதிரி சேலரி அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் பார்த்தோம். என்ன மாதிரி ஜாப்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செக்கிங்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓவர்லாக், பேட்லாக் டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க. சிங்கர் டெய்லர்ஸ்மே கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, குவாலிட்டி சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க, ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ்மே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எல்லா ஃபீல்டுலையுமே ஒர்க் பண்ணுறதுக்கு அதிக அளவில் போத் மேல் அண்ட் ஃபீமேல் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேலுக்கு மட்டுமே ஒரு 2 கேட்டகரி சொல்லியிருக்காங்க. டெலிகாலரும் ஆஃபீஸ் ஒர்க்குக்கும் பெண்கள் மட்டும் வேணும் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தாச்சு. இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8925975048, 8925975046 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகேனா இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.